தோசை மாவு தீந்துருச்சு. சரி டக்குன்னு அரை மணி நேரத்தில் மாவு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசியை ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். சிவப்பு அவல் ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அரை மணி நேரம் ஊற வச்ச உடனே அப்படியே ஆட்டியாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அரைச்சி வச்சுட்டு இப்போ நாலு மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். புளிக்க வச்சுட்டு அதை ரெண்டு கரண்டி தனியாக எடுத்துகிட்டு ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து அதை தனியாக ஒரு ஆப்பம் ஊற்றிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அதையும் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு மிளகு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு ரெண்டு கரண்டி மாவை தனியாக எடுத்து அதையும் ஊற்றி நல்லா கலந்துட்டு ஆப்பம் ஊற்றினேன். அது பச்சை கலரில் சூப்பராக வந்துருந்துச்சு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப செம்ம சூப்பராக இருந்துச்சு, அட்டகாசமாக இருந்துச்சு. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுனாக்கா, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே அழகாக இருக்குது. கீரை சாப்பிடாத பசங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமேவும் ரொம்ப ஹெல்த்தியானது முருங்கைக்கீரையை சாப்பிட சேர்த்துக்கிற சொல்கிறாங்க சித்த மருத்துவ டாக்டர்கள்லாம். நான் வந்து அடிக்கடி செய்வேன் இந்த மாதிரி. எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும், பிடிச்சிருந்துச்சி. அதனால் நான் சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். பாருங்கள், மூணு மூணு ஆப்பம் ஊற்றினேன். வெள்ளை ஆப்பம், பச்சை கலரு, இந்த இது பச்சை கலர் ஆப்பம், வெள்ளை ஆப்பம் ரெண்டு தான் இருந்துச்சு. அப்புறம் இனிப்பு ஆப்பம் வந்து தீந்துருச்சு. அதனால் அதை வீடியோ எடுக்க முடியல, சாரி. பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், பாருங்கள். காரா சட்னி வச்சு சாப்பிட்ருக்கோம், செம்மையாக இருந்துச்சு. இனிப்பு ஆப்பத்துக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.